ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை என்று வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் துன்மார்க்கரை பதருக்கு ஒப்பிட்டு, காற்றில் பறந்து போகின்ற பதருக்கு ஒப்பிட்டு, பின்னர் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பில் நிற்பதில்லை, மேலும் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை என்று கூறுகிறார். நிலை நிற்பதில்லை என்பதன் பொருள் அவர்களால் நியாய தீர்ப்பை சகிக்க முடியாது என்பதாகும். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் தேவனோடு ஐக்கியமாய் இருந்தார்கள். ஆனால் தேவனின் கட்டளைக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் போன போதோ தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடி தங்களை மறைத்து கொண்டார்கள். தேவன் நியாய தீர்ப்பிலே நிற்க முடியாதே போனார்கள் அல்லவா? அவ்வாறே துன்மார்க்கரும் தேவனுடைய நியாய தீர்ப்பை எதிர்கொள்ள முடியாதவர்களாய் இருப்பார்கள். வேதாகமத்திலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில், ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டுள்ளது என்று வாசிக்கிறோம். இந்த நியாய தீர்ப்பை கொடுக்கும் நியாயாதிபதி யார்? வேதாகமத்தில் தேவன் நியாயத்தீர்க்கும் நியாயம் தீர்க்கும் பொறுப்பு முழுவதையும் தம் குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்புவித்துள்ளார் என்று கூறுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே வெள்ளை சிங்காசனத்தில் அமர்ந்து பூமியின் சகல ஜனங்களையும் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அவர் இந்த உலகத்தில் முதலாவது வந்தபோது பாவிகளை ரட்சிக்க வந்தேன் என்றார். அவர் நியாயம் தீர்ப்பதற்காக மீண்டும் வர இருக்கிறார். அவர்தாமே இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனிதனாக வந்து பாவ மனுக்குலத்தின் பாவ மனத்தையும் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். சிலுவையில் அறையப்பட்டு மரித்த அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். தம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் யாவருக்கும் பாவ மன்னிப்பை அருளுகிறார். இயேசு கிறிஸ்துவை, அவருடைய பலிமரணத்தை, உயிர்த்தெழுதலை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நியாய தீர்ப்புக்கு போக வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நீதிமான்கள் என்று அழைக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறினதினாலே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நியாய தீர்ப்பிலே இதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நேரிடும். அதன் முடிவு வேதனை நிறைந்த நரகமாக இருக்கும். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.